கடற்கரையொன்றில் வெளிநாட்டு நபர் செய்த திடுக்கிடும் சம்பவம். ஏழாம் அறிவு திரைப்பட பாணியில் நாய்கள் மூலம் வைரஸ் பரப்ப முயற்சியா? ஸ்ரீலங்காவில் பேசுபொருளாகும் சம்பவம். நபரை தேடி பிடித்த மக்கள்.
இந்த நரிக்கு தெரியும் நல்லூர் நேரத்துல சனம் கடைய வாழ்க்கையில கூட்டாது, எல்லாருமே சாக போறோம். சகல பாராளுமன்ற உறுப்பினரும் உண்ணாவிரதம் இருந்து சாக போறோம் தம்பி. நாங்க யாருமே உயிரோடு இருக்கிறதுக்கு தயாரா இல்லை.
சுமந்திரனின் மூன்று மணி நேர கதவடைப்பு போராட்டம். கிழித்து தொங்கவிட்ட அர்ச்சுனா. சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க முடிந்தால் அனைத்து எம்பிக்களும் வருமாறு பகிரங்க அழைப்பு. வெளிநாட்டு ஆயுத கும்பல்களிடம் கூட இல்லாத அதிநவீன பயங்கர துப்பாக்கியுடன் கொழும்பில் ஒருவர் கைது. விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். ஏரியொன்றில் இருந்து பல ஆயிரக்கணக்கில் மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள். அதிர்ச்சி அடைந்த போலீசார். வீதி முழுவதும் காயவிடப்பட்ட சம்பவம் தென்னிலங்கையில் பதிவு. யாழ் நல்லூர் திருவிழாவில் நேர்ந்த திடீர் பரபரப்பு சம்பவம். வசந்த மண்டபத்திற்கு முன்னால் பெண்கள் மீது தாக்குதல். இணையத்தில் கசிந்த காணொளி வைரல். நேற்றிரவு தமிழர் பகுதியை உலுக்கிய பாரிய விபத்து. சம்பவ இடத்திலேயே பலியான இருவர். தகப்பன் தாயை பார்த்து கதறும் மகன். மிகவும் ஆபத்தான நிலையில் பதிமூன்று பேர். மரண வீட்டில் இருந்து திரும்பும் போது சம்பவம். தீவிரமாகும் சிஐடியின் வலைவீச்சு. பிள்ளையானின் கீழ் செயற்பட்ட துப்பாக்கிதாரிகள் விரைவில் கைது. பிள்ளையான் வீட்டை வட்டமிடும் மர்ம நபர்கள். யாழ் வீடொன்றில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம். ரகசிய தகவலில் போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. கைப்பற்றப்பட்டுள்ள களவு பொருட்கள். காலை முதல் இரவு வரை ஏழு மணி நேர விசாரணையை சந்தித்த ஊடகவியலாளர் குமணன். வெளிவந்த முழு விவரம். வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவ முகாம்களை வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை. என்பிபி அரசின் திடீர் அதிரடி அறிவிப்பு. லொகான் ரத்வத்தைக்கு நல்ல அரசியல் எதிர்காலம் இருந்தது. ஆனால் விதியின் வழி அவருக்கு மரணம் ஏற்பட்டது. ரணில் கண்ணீர். லொகான் ரத்வத்தையின் மறைவு இந்த நாட்டிற்கும் கண்டி மாவட்டத்துக்கும் பேரிழப்பு. மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்ட ரத்வத்தேவின் ரகசிய பக்கங்கள். நாட்டின் பல பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முன்னெச்சரிக்கை. இலங்கைக்கு வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரின் மர்மச் செயல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. கடற்கரையோரங்களில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு ஏதோ ஒரு மருந்தை ஊசி மூலம் குறித்த வெளிநாட்டவர் செலுத்துவது போன்ற காணொளி சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. கொழும்பை அண்டிய கடற்கரை பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அதிகம் நாய்கள் குழுமியிருக்கும் கடற்கரையோரம் ஒன்றுக்கு சென்ற வெளிநாட்டவர் தன்னுடைய காற்சட்டை பையிலிருந்து மருந்தொன்றை எடுத்து அதை ஊசி மூலம் நாய்களுக்கு செலுத்துகிறார். எனினும் குறித்த வெளிநாட்டவர் யார், ஏன் எவ்வாறு நாய்களுக்கு மருந்து செலுத்துகிறார், அது என்ன மருந்து என்பது தொடர்பில் எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் ஏழாம் அறிவு தமிழ் திரைப்படம் போல நாய்களுக்கு வைரஸ்களை பரப்பும் விஷ ஊசியை அவர் செலுத்துவது போன்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் தற்போது மக்களால் பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன.
No, no, this is from yesterday. Old.
So normally if we are we are we are traveling with uh, other one, we keep in with ice.
Yeah.
Yeah, with ice pack.
Viral group, WhatsApp group. Injection.
I know. Uh,
That's why I
Colombo Grandpass பிரதேசத்தில் வைத்து நவீன ஆயுதம் ஒன்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட நவீன துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீசாரின் மேலதிக சோதனையின் பொழுது வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட கைக்கடிகாரம் ஒன்று அவரிடமிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து சந்தேக நபரை கைது செய்துள்ள கிராண்ட்பாஸ் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நல்லூர் ஆலய திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காலத்தில் சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்ட கதவடைப்பு போராட்டம் ஏற்புடையது அல்லென நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். இராணுவ அடக்குமுறைகளுக்கு எதிராக கதவடைப்பு இன்று திட்டமிட்டபடி முன்னெடுக்கப்படும் என்றும் அது பலரின் நன்மை கருதி காலையில் மட்டுமே நடைபெறும் என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அர்ச்சுனா தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள நேரலையில் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கில் நடத்தப்படவிருந்த கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினத்துக்கு மாற்றப்பட்டது. மடுமாதா திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றதன் காரணமாக சுமந்திரன் இந்த முடிவை எடுத்ததாக சமூக வலைத்தளத்தில் குறிப்பிட்டார். எனினும் இந்துக்களின் நல்லூர் திருவிழா இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இவ்வாறாக கதவடைப்பு போராட்டம் ஏற்புடையது அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இவ்வாறான போராட்டங்கள் சாதாரண மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே வடக்கில் வாழ்வோர் கதவடைப்புக்கு ஆதரவு வழங்க வேண்டாம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஹெலன் பிந்துனுவெவ பகுதியில் கட்டலாவை ஏரியிலிருந்து ஐயாயிரத்துக்கும் அதிகமான டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணையின் பொழுது குறித்த ரவைகள் கண்டெடுக்கப்பட்டன. கெடலாவை ஏரியிலிருந்து நீர் வெளியேறும் இடத்தில் உள்ள சேற்றில் துப்பாக்கி ரவைகள் கிடப்பதைக் கண்ட ஒருவர் போலீசாருக்கு தகவல் வழங்கினார். எனவே கெடலாவை ஏரிக்கருகில் மேலும் துப்பாக்கி ரவைகள் இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிப்பதோடு குறித்த பகுதியில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் கைலாச வாகன திருவிழா சுவாமி வீதியுலா முடிந்து வசந்த மண்டபத்துக்கு போகும்போது வசந்த மண்டபத்துக்கு முன்பாக சுவாமி கும்பிடுவதற்காக காத்திருந்த பெண்களை விலகி போகவில்லை என்று சிவப்பு சால்வை கட்டிய நபர் ஒருவர் தாக்கியுள்ளார். இதனால் வசந்த மண்டபத்துக்கு முன்பாக முருகல் நிலை ஏற்பட்டது. தாக்குதலை நடத்திய நபரை பாதிக்கப்பட்ட பெண்களும் அங்கிருந்த பலரும் கடிந்தனர். புதிதாக சிவப்பு சால்வை கட்டிக்கொண்டு நல்லூரில் சுற்றித் திரிவோர் சிலர் அராஜகமான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக கூறப்பட்டுள்ளது. ஒலிவாங்கியால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த பிரச்சனையை ஆலய நிர்வாகம் தீர்க்க வேண்டும் என்றும் தீர்க்க தவறும் பட்சத்தில் பக்தர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் வீண் முரண்பாடுகள் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா ஓமந்தை ஏனையின் வீதியில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்ததோடு பதிமூன்று பேர் படுகாயமுற்ற நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பொலிரோ ரக வாகனம் ஏனையின் வீதியின் ஓமந்தை மாணிக்கர் வளவு பகுதியில் சென்று கொண்டிருந்த போது பார ஊர்தியில் மோதி கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. விபத்தின் போது குறித்த வாகனத்தில் பெண்கள், சிறுவர்கள் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பயணித்துள்ளனர். விபத்தால் வாகனத்தில் இருந்த அனைவரும் வீதியில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் சம்பவ இடத்தில் இருந்து இருவர் மரணமடைந்துள்ளதோடு ஏனையோர் படுகாயமடைந்தனர். இதேபோன்று வீதியால் பயணித்த பொதுமக்களின் உதவியுடன் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்தில் சம்பவ இடத்தில் பெண் உட்பட இருவர் உயிரிழந்ததோடு பதிமூன்று பேர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒன்பது பேர் பெண்கள், ஆறு பேர் சிறுவர்கள். உயிரிழந்தவர்கள் முல்லைத்தீவு விசுவமடு பகுதியைச் சேர்ந்த யாழினி வயது முப்பத்தி மூன்று, சுயன் வயது முப்பது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமுற்ற அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உறவினர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கண்டியில் இடம்பெற்ற மரண வீடு ஒன்றுக்கு சென்றுவிட்டு மீண்டும் விசுவமடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து ஏற்பட்டது. இதேவேளை படுகாயமுற்ற சிறுவன் ஒருவன் உட்பட மூவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பாக ஓமந்தை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பல குற்றச்சம்பவங்களில் பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் கீழ் பணியாற்றியதாக கூறப்படும் மேலும் ஆறு துப்பாக்கிதாரிகளை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையின் போது இந்த குழு பற்றிய தகவல்கள் தெரிய வந்துள்ளன. இந்த இருவரும் வெளிப்படுத்திய தகவல்களின் பிரகாரம் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட இரண்டு நபர்கள் கடந்த வாரம் மட்டக்களப்பு மற்றும் கொழும்பின் வாழைத்தோட்டம் ஆகிய பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் பிள்ளையானின் தலைமையிலான ஆயுதக்குழு மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களை கொலை செய்தமை, கடத்தியமை மற்றும் காணாமல் போகச் செய்தமை தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டமை தொடர்பான தகவல் தற்போது வெளியாகியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்களை மேற்கோள் காட்டி குறித்த அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்கத்தாரை மடத்தடியில் உள்ள வீட்டில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று முன்தினம் இரவு வீட்டில் யாரும் இல்லாத போது வீட்டில் இருந்த தொலைக்காட்சி உள்ளிட்ட பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக நேற்று முன்தினம் இரவு வீட்டு உரிமையாளரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் துரித கதியில் விசாரணைகளை ஆரம்பித்த சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் நேற்று இரவு குடத்தனை பொற்பகுதி பகுதியில் உள்ள வீட்டில் மறைத்து வைக்கப்பட்ட திருடப்பட்ட பொருட்களுடன் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு இருபத்தெட்டு வயதுடைய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணையின் பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் அவர்களை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் அவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக சென்றிருந்தார். விசாரணைக்கு அழைக்கப்பட்ட குமணன் சட்டத்தரணி நடராசா காண்டீபன் அவர்களுடன் அலம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக சென்ற நிலையில் சுமார் பத்து மணியளவில் ஆரம்பித்த விசாரணை சுமார் ஏழு மணித்தியாலங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று நிறைவடைந்துள்ளது. வடக்கு கிழக்கு இராணுவ முகாம்களில் இராணுவத்தின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு ஏலவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். தமிழ் மக்களின் காணிகளை அரசாங்கம் கையகப்படுத்தல் மற்றும் இராணுவ பிரசன்னத்தை குறைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிர்வாக முடக்கல் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அது அரசாங்கத்துக்கு அழுத்தமாக அமையுமா என்றும் செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பொய்யான தகவல்களை முன்வைத்து நிர்வாக முடக்கல் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தமிழ் மக்களின் காணி அபகரிப்பு தொடர்பான பிரச்சினை தொடர்பானது அல்ல. வடக்கு கிழக்கில் தற்போது இராணுவ முகாம்களை வேறு இடத்துக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இராணுவ முகாம்கள் இடமாற்றம் செய்யப்பட்ட பின்னர் அந்த காணிகளை அரசு வேறு பணிகளுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ வழங்க முடியும். அவ்வாறானதொரு வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இராணுவ முகாம்களை வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டிய தேவை இருப்பதால் இருநூறு பேர் இருந்த இராணுவ முகாம்களில் இராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கை இருபத்தைந்தாக குறைக்கப்பட்டுள்ளது. சுமார் ஏழு முதல் எட்டு மாதங்களாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நானும் லொஹான் ரத்வத்தவும் இருவேறு தரப்பில் அரசியல் செய்தாலும் எமக்கிடையில் தனிப்பட்ட பகை எதுவும் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். மறைந்த லொஹான் ரத்வத்தவின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து அங்கு உரையாற்றிய அவர், அந்த காலத்திலிருந்து எனக்கு லொஹான் ரத்வத்தவை தெரியும். நாங்கள் இருவேறு தரப்பில் அரசியல் செய்தாலும் எங்களுக்குள் எவ்வித தனிப்பட்ட பகையும் இல்லை. அத்துடன் லொஹான் ரத்வத்த நான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் பெருந்தோட்ட அமைச்சராக பணியாற்றினார். அவர் தன்னுடைய கடமைகளை நன்றாக செய்தார். அவருக்கு நல்ல அரசியல் எதிர்காலம் இருந்தது. ஆனால் அவருடைய மரணம் விதியின் வழி என்றுதான் சொல்ல வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவரின் மகன் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தை காலை காலமான கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த ஐம்பத்தேழாவது வயதில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். லொஹான் ரத்வத்தேவின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்திய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவரின் மறைவுக்கு நாட்டிற்கும் குறிப்பாக கண்டி மாவட்டத்திற்கும் பேரிழப்பு என்று தெரிவித்தார். அவர் எங்களுக்கு மிக நெருக்கமான அரசியல்வாதி, அவர் மிகச்சிறந்த நண்பராக இருந்தார் என்று மஹிந்த கூறினார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ லொஹான் ரத்வத்தே ராஜபக்ஷ குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர் என்று குறிப்பிட்டார்.
எதிர்வரும் முப்பத்தாறு மணி நேரத்துக்கான வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் உள்ளதாவது: மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமேல் மாகாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழையற்ற வானிலையை எதிர்பார்க்க முடியும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். எனவே பலத்த காற்று மற்றும் மழை உள்ளிட்டவற்றிலிருந்து பாதுகாக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடற்கரையொன்றில் வெளிநாட்டு நபர் செய்த திடுக்கிடும் சம்பவம். ஏழாம் அறிவு திரைப்பட பாணியில் நாய்கள் மூலம் வைரஸ் பரப்ப முயற்சியா? ஸ்ரீலங்காவில் பேசுபொருளாகும் சம்பவம். நபரை தேடி பிடித்த மக்கள்.
இந்த நரிக்கு தெரியும் நல்லூர் நேரத்துல சனம் கடையை வாழ்க்கையில கூட்டாங்க. எல்லாருமே சாக போறோம். சகல பாராளுமன்ற உறுப்பினரும் உண்ணாவிரதம் இருந்து சாக போறோம் தம்பி. நாங்க யாருமே உயிரோடு இருக்கிறதுக்கு தயாரா இல்லை.
சுமந்திரனின் மூன்று மணி நேர கதவடைப்பு போராட்டம். கிழித்து தொங்கவிட்ட அர்ச்சுனா. சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க முடிந்தால் அனைத்து எம்பிக்களும் வருமாறு பகிரங்க அழைப்பு. வெளிநாட்டு ஆயுத கும்பல்களிடம் கூட இல்லாத அதிநவீன பயங்கர துப்பாக்கியுடன் கொழும்பில் ஒருவர் கைது. விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். ஏரியொன்றில் இருந்து பல ஆயிரக்கணக்கில் மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள். அதிர்ச்சி அடைந்த போலீசார். வீதி முழுவதும் காயவிடப்பட்ட சம்பவம் தென்னிலங்கையில் பதிவு. யாழ் நல்லூர் திருவிழாவில் நேர்ந்த திடீர் பரபரப்பு சம்பவம். வசந்த மண்டபத்திற்கு முன்னால் பெண்கள் மீது தாக்குதல். இணையத்தில் கசிந்த காணொளி வைரல். நேற்றிரவு தமிழர் பகுதியை உலுக்கிய பாரிய விபத்து. சம்பவ இடத்திலேயே பலியான இருவர். தகப்பன் தாயை பார்த்து கதறும் மகன். மிகவும் ஆபத்தான நிலையில் பதிமூன்று பேர். மரண வீட்டில் இருந்து திரும்பும் போது சம்பவம். தீவிரமாகும் சிஐடியின் வலைவீச்சு. பிள்ளையானின் கீழ் செயற்பட்ட துப்பாக்கிதாரிகள் விரைவில் கைது. பிள்ளையான் வீட்டை வட்டமிடும் மர்ம நபர்கள். யாழ் வீடொன்றில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம். ரகசிய தகவலில் போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. கைப்பற்றப்பட்டுள்ள களவு பொருட்கள். காலை முதல் இரவு வரை ஏழு மணி நேர விசாரணையை சந்தித்த ஊடகவியலாளர் குமணன். வெளிவந்த முழு விவரம். வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவ முகாம்களை வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை. என்பிபி அரசின் திடீர் அதிரடி அறிவிப்பு. லொகான் ரத்வத்தைக்கு நல்ல அரசியல் எதிர்காலம் இருந்தது. ஆனால் விதியின் வழி அவருக்கு மரணம் ஏற்பட்டது. ரணில் கண்ணீர். லொகான் ரத்வத்தையின் மறைவு இந்த நாட்டிற்கும் கண்டி மாவட்டத்துக்கும் பேரிழப்பு. மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்ட ரத்வத்தேவின் ரகசிய பக்கங்கள். நாட்டின் பல பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முன்னெச்சரிக்கை.